Welcome to Magizh kitchen. இன்றைக்கி மகிழ் கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சங்கரா மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு பத்து, வரமிளகாய் தேவையான அளவு, ஒரு ஒரு பீஸ் தக்காளி, ஒரு டீஸ்பூன் மிளகு, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல்லு பூண்டு. மீனை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. செய்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், பெருஞ்சீரகம், ஜீரகம், ரெண்டு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு, மிளகு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை மீன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் மசாலாலாம் மீன் கூட போய் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா ஒவ்வொரு மீன்லையும் மசாலாவை நல்லா ஆட் பண்ணி வைங்க. நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க மீனை பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல வச்சுருங்க. கல் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை வச்சுக்கோங்க. அப்புறம் மீன் எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு மீனாக எடுத்து வைங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்புறமா திருப்பி போடுங்க. சிம்மிலே வச்சு போகிறீங்க, இல்லைன்னா கருகிடும். ஓகே, ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். வெந்துருச்சு, திருப்பி போட்டிருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு. இதில் ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.